ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றார் உன்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல உனக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கத்தான் இந்த ஒரு ஆண் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார் இவர் யார் எதற்காக உன் இல்லத்திற்குள் இவர் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றார் இவரின் எண்ணம் தான் என்ன இவரின் நோக்கம்தான் என்ன என்பதை இந்த அம்மா நான் உனக்கு தெளிவு சொல்லிவிட வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இது போன்ற விஷயங்கள் சற்றென்று உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம் என்னவென்று உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு பதட்டத்தையும் கொடுக்கலாம் ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை அது ஒரு ஆண் என்பதும் உண்மை அப்படியானால் அது யார் எதற்காக நோட்டமிடுகின்றார்கள் நல்ல விஷயத்தை செய்கின்றாரா அல்லது தீய விஷயத்தை செய்கின்றாரா என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே முன்பெல்லாம் உனக்கு இருந்தும் எந்த ஒரு செய்தியும் கிடைக்காது அப்பொழுது நீ அமைதியாக வீட்டுக்குள்ளேயே இருந்து கொண்டிருப்பாய் உன்னை சுற்றி நடப்பதும் என்னவென்று நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை ஆனால் இப்பொழுது நீ வணங்குகின்ற தெய்வங்களின் வாக்கினை முழுவதுமாக உன்னால் தெளிவாக கேட்க முடிகின்றது அல்லவா உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விடுகின்றார்கள் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்வதில் எந்த ஒரு தவறுமே இல்லை அதுவும் இந்த அம்மா சொல்லும் பொழுதும் அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை நீ புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றெல்ல குழந்தையே உன் அம்மா நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உன்னிடத்தில் குழப்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது அதற்கான தீர்வினை கொடுப்பதற்காகத்தான் இருக்கும் இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்வது இல்லை என்று செல்ல குழந்தையே நம் இல்லத்திற்குள் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்றுதான் இருக்கின்றோம் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா ஆனால் உண்மையில் அப்படி இருப்பதனால்தான் என் குழந்தையே என்னவாக இருந்தாலும் உனக்கு எதுவுமே தெரிவது இல்லை நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மீது நமக்கு கொஞ்சமாவது கவனம் இருக்க வேண்டும் ஏன் தெரியுமா உன் அம்மா உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கவனித்ததில் உன் இடத்தில் எந்த ஒரு தவறுமே இல்லை நீ சரியாகத்தான் நான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய் நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் இதுவரை செய்ததில்லை அடுத்தவர்களுக்கு தேடி போய் நீயாக உதவிகள் செய்து செய்துதான் இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயே தவிர ஒருபொழுதும் நீ யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் எந்த ஒரு கெடுதலையும் இதுவரை செய்ததில்லை உதவி என்று கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று நீ ஒரு சொன்னதில்லை உனக்கு உணவில்லை என்றால் கூட கையேந்து நிற்பவர்களுக்கு நீ அவர்களின் பசையை போக்கிவிட்டு தான் நிம்மதியடைந்திருக்கின்றாய் அப்படி ஒரு குணத்தை கொண்ட நீ கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று ஒரு பொழுதும் மறுத்ததில்லை உனக்கு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளைப் பற்றியெல்லாம் நீ இதுவரை தெரியாமல் இருப்பது நியாயமல்ல உன் பக்கம் எந்த ஒரு தவறும் இல்லாதபோது உனக்கே இப்படி பிரச்சனைகள் வருகின்றது என்றால் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அம்மா சொல்வது உண்மைதானே அம்மா எதையும் தெரியாமல் சொல்லிவிட மாட்டேன் இதனை நீ புரிந்து வேண்டும் உன் இல்லத்தில் வாசலில் காவலில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தாயானவள் ஒரு ஆண் தினமும் உன் இல்லத்தை தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அடைந்தது உண்மைதான் எதனால் இவர்கள் இத்தனை நம்பிக்கையோடு உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள் என் பிள்ளையே ஒரு விஷயத்தை செய்யத் தொடங்கும் பொழுது அது முடியாது என்று ஆரம்பத்திலேயே ஒருவருக்கு தெரிந்துவிட்டது என்றால் மீண்டும் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது ஆனால் இவரும் உனக்கு எதையாவது சாதித்து கொடுத்துவிட வேண்டும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அதனால்தான் இந்த தாயானவள் அவர் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து அவர் யாரென்றும் கண்டு கொண்டேன் அவரை கையெடுத்து வணங்கியும் விட்டு மகிழ்ச்சியும் அடைந்தேன் என் தங்க பிள்ளையே அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா என் குழந்தையின் இல்லம் தேடி வந்தது யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தெய்வம்தான் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து விட்டது அப்படி என்றால் நீ நிச்சயமாக உன்னை இதுவரை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகின்றது என்றுதான் அர்த்தம் அவர் உன் இல்லத்திற்குள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பதனால்தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கி உனக்கு தீர்வினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற நேரமும் வந்துவிட்டது அப்படி ஒரு நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது இவர் ஒரு விஷயத்தை நினைத்து விட்டார் என்றால் உன்னுடைய சந்தோஷத்தையும் வெற்றியையும் ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் தூக்கி கொடுக்க தயங்க மாட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும் அல்லவா எல்லா கஷ்டங்களும் உனக்கு உச்சத்தை தொட்டு உனக்கு அது மன நிம்மதியை கெடுக்கும்படி இருந்துவிடக்கூடாது விடக்கூடாது என் அன்பு பிள்ளையே இவர்களால்தான் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து போகின்ற சூழ்நிலைகளும் உனக்கு மன நிம்மதியும் ஏற்பட போகின்றது அது மட்டுமல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலே கொடுக்கப் போகின்றார்கள் என்பதனை நீ புரி ஆனால் வந்தது யார் என்று தெரிந்து நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே உன்னுடைய வாசலுக்கு தினமும் வந்து செல்கின்ற ஒரு ஆண் குலதெய்வம்தான் என் பிள்ளையே உன்னுடைய தெய்வம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் முதலிலே நல்லதாக முடித்து கொடுக்க வேண்டும் நன்மையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களில் முதன்மையானவர்களாகவும் இருக்கின்றார் நீயாக அவர்களை மறந்துவிட்டாலும் அவர்கள் ஒரு பொழுதும் உன்னை மற து கிடையாது என் அன்பு பிள்ளையே நீ நாள்தோறும் உன்னுடைய குலதெய்வத்தை வணங்கி அவர்களுக்கென்று நீ அகதீபத்தை ஏற்றி வைத்து வணங்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே காரணமாகவோ சூழ்நிலையின் காரணமாகவோ அடிக்கடி உன்னால் இரவு நேரங்களில் உன் இல்லத்தில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் வந்து விடுகின்றது அப்படி இருக்கின்ற வேலைகள் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் ஒருவித பயத்தோடுதான் இருக்கின்றார்கள் எப்போது வருவார்கள் என்று உன்னுடைய வருகைக்காக அவர்கள் ஏங்கி நிற்பது உன் குலதெய்வத்திற்கு சற்று மன வருத்தத்தை தான் கொடுத்துவிட்டது என் தங்க பிள்ளையை அது அல்ல இரவு நேரத்தில் நீ மிக விரைவாகவே உன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் வீட்டிற்கு வந்து உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நீ நன்றாக கொஞ்ச நேரமாவது பேச வேண்டும் அவர்களிடத்தில் நீ பேசாமலேயே கலைப்பின் காரணமாக ஆனால் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அவர்கள் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய வேதனைகளை தன்னுடைய கஷ்டங்களை தன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள் நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்களை நாம் தானே கவனிக்க வேண்டும் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று நாம் தானே காது கொடுத்து கேட்க வேண்டும் அவர்களுக்கென்று நாம் நேரத்தை ஒதுக்காமல் வேலை வேலை என்று உனக்கான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது என்றோ அவர்களிடத்தில் நீ சரியாக பேசவில்லை என்றால் அதுதான் உன் எதிர்காலத்தில் மிகப்பெரிய கஷ்டங்களாக வந்து நிற்கும் சில காலத்திற்கு பிறகு உன்னுடைய கஷ்டங்களை அவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் அவர்கள் உனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் இப்பொழுது இருந்தே நீ அவர்களிடத்தில் மனம் விட்டு பேசு கொஞ்ச நேரமாவது அவர்களோடு நீ நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்கால வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும் அது கஷ்டமாக இருந்தாலும் சரி நீ அவர்களுக்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும் ஒருவேளை இதற்கெல்லாம் அம்மா எனக்கு நேரமில்லை என்று என்னுடைய சூழ்நிலையை இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்வார்கள் என்று நீ உனக்குள்ளே நினைத்து கொண்டாலும் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதல்ல நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அப்படிதான் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள் இதையெல்லாம் உன் குலதெய்வம் உன்னிடத்திலே ஆழமாக தெரிவிக்க வேண்டும் என்றுதான் தினமும் நாள்தோறும் நீ அக்கறை இல்லாமல் நடந்து கொள்ளும் பொழுது உன் வீட்டிற்கு வந்து நோட்டமிட்டு அவர் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா அவர்களுக்கு ஏதேனும் அச்சங்கள் இருக்கின்றதா என்று şim நோட்டமிட்டு செல்கின்றார்கள் அவர்களால் உன் குடும்பத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போவது இல்லை அவர்கள் உன்னிடத்தில் சொல்லிக்கொள்வதெல்லாம் இது ஒன்றுதான் என் செல்லமே இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு இருக்கின்றது நீ சிரமத்தில் இருக்கின்றாய் என்பதையெல்லாம் உன் அம்மாவிற்கு தெரியும் என்ன இருந்தாலும் உன்னுடைய வீட்டில் நீ இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பு உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் ஒரு நம்பிக்கையை நீ விதைக்க வேண்டும் அல்லவா இன்றோடு அதனை நீ செய்ய வேண்டும் என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி